அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு ரோடு, இதுதான் உங்களுக்கு ரோடு. நல்ல ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் இருக்குது. குளச்சல் ரோட்டில் நம்ம ஆலங்கோட்டை பக்கத்தில் இருக்குது. ஆலங்கோட்டை பக்கத்தில் இந்த பிளாட்டு தான் ஒரு நாலு சென்ட் ஃப்ரண்டேஜ், ஒரு நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு. இது ஃப்ரண்டேஜ் என்ன இருக்குது பாருங்கள். இந்த கல், அந்த கல்லேருந்து இந்த பக்கம் வரைக்கும் இருக்குது,
கட்டி கட்டி கட்டி.
இந்த பக்கம் வரைக்கும் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், ஒரு ஐம்பது அடி தாராளம் வரும். ஒரு நாலு சென்ட்டில் இருக்குது. அருமையான ஒரு இடம். யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. நாலு சென்ட்டு, ஒரு சென்ட்டு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. யாருக்காவது வாங்கணுன்னா கூப்பிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்களோ வீடுகளோ தான் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you. நான் பார்த்துருங்க, இடத்த பார்த்துருங்க, ரோடை பாருங்கள், பெரிய ரோடு. பார்த்துட்டு கூப்பிடுங்க.